தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. கல்லால் இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் வரை நமது இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் அருளாளர் ஸ்ரீ ஸ்ரீ அம்பலவாண தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் இங்கே வருகை தந்து நமக்கு அருளாசி வழங்க வருகை தந்திருக்கிறார்கள். இங்கே நின்று கொண்டிருக்கிற பக்தர்கள் அனைவரும் இந்த விழாக்குழு ஊர் பொதுமக்கள் சார்பாக இங்கே நமது தவத்திரு ஸ்ரீலஸ்ரீ அம்பலவாண தேசிக பரமாச்சாரிய சுவாமிகளுக்கு அவர்கள் மரியாதை செய்து பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்து ஆசி பெறுகிறார்கள். கும்பாபிஷேகம் என்பது மிகப்பெரிய விஷயம். பன்னெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை இந்த கும்பாயே.
முதலில் முதலில் சிவபெருமான் தான் சனகாதி முனிவர்களுக்கு தோன்றல். அந்த வழியில திருக்கைலாய பரம்பரை நந்தியம்பெருமான் சன சனத்குமாரர், அந்த வழியில சத்தியஞான மெய்கண்டார், மெய்கண்டாருடைய மாணவர் அருள்நந்தி சிவம், அருள்நந்தி சிவம் அவர்களுடைய மாணவர் மறைஞான சம்பந்தர், அவருடைய மாணவர் உமாபதி சிவம். இந்த அகச்சந்தான குரவர்கள் புறச்சந்தான குரவர்கள் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட தேவ பரம்பரை, பூத பரம்பரை, அந்த பரம்பரையில வந்த அருளாளர் திருவாவடுதுறை ஆதீனம் தான் முதல் முதல் ஆதீனம் என்று அமைக்கப்பட்ட அந்த குருமகா சன்னிதானம். அந்த திருவிடாதுறை ஆதீனத்தினுடைய இருபத்தி நான்காவது பட்டம், இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் தான் இங்கே நமக்கு எழுந்தருளி இருக்கிறார்கள். நாமெல்லாம் திருவாவடுதுறைக்கு போயிட்டு இங்க அருளாளருடைய தரிசனம், அவர்களுடைய கடைக்கண் பார்வை நம்ம பேர்ல பட்டா போதும். ஆமா, குரு பார்வை இருக்கிற இந்த குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்லுவாங்களே, அது குருன்னா அவங்க அவங்க எல்லாம் நிரம்ப பெற்றவர்கள். ஏன்னா ஆசு முதல் நாற்கவியும் அஷ்டாவதானமும் சிறு பேசுவியல் பல்காப்பிய தொகையும் ஓசை எழுத்து முதலாம் ஐந்து இலக்கணமும் தோய்ந்து பழுத்த தமிழ் புலமை பாலித்து என்று சொல்லுவார் குமரகுருபரர். அப்படிப்பட்ட ஐந்து இலக்கணமும் தோய்ந்து தமிழ் பயின்று அந்த தமிழ் பெயரை வளர்த்து அந்த சைவ சமயத்தினை வளர்த்தி கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய ஒரு அருளாளர். இவங்கெல்லாம் நமக்கு நம்ம கிராமத்திற்கு கூவத்தூர் இந்த நகரம் மிகப்பெரிய புண்ணியம் செய்திருக்க வேண்டும். இந்த நகரத்து மக்கள் மிகப்பெரிய தவம் செய்திருக்க வேண்டும். நமது தலைவர் அவர்கள் திருமிகு ஸ்ரீமான் எம் கோதண்டராமன் ஐயா அவர்கள் அவங்க மிகப்பெரிய அருளாளர். அவர்களுடைய அன்பான அந்த அழைப்பை ஏற்று கூவத்தூர் இந்த பெருமக்களுடைய அனைவருடைய அன்பான அழைப்பை ஏற்று இங்கே நமக்கு குருநாதர் அவர்கள் எழுந்த
திருச்சிற்றம்பலம். கதை இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதியுள்ளது பல்லக நமச்சிவாயவே. ஞானமே வடிவாகிய ஞான நடராஜ பெருமானுடைய திருவடி வணங்கியும் திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனம் மெய்கண்ட சந்தானம் நடராஜமூர்த்திகள் திருவடியை போற்றி வணங்கியும் நாமெல்லாம் இந்த தினத்திலே கூவத்தூர் கிராமத்திலே அங்காள பரமேஸ்வரி ஆலயம் மூன்று நிலை ராஜகோபுரம் அமைக்கப்பட்டு கோதண்டராமன் அவர்கள் தான் மிகச் சிறப்பாக செய்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் நல்லா பாராட்ட வேண்டும். அவர்களெல்லாம் புண்ணியத்தை செய்பவர்கள். புண்ணியம் செய்தால் தான் இந்த வாழ்க்கையில் நம்ம சந்தோஷமாக வாழ முடியும். இந்த திருமூலர் அருமையாக சொல்லியிருக்கிறார் நான்கு வகையான புண்ணியங்களை. யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, இந்த பெருமாளுக்கு அம்பாளுக்கு பச்சிலை புண்ணியம். இப்போ வீட்டில் எழுந்திருந்தாலும் பாருங்கள், இதெல்லாம் ஒரு பெரிய புண்ணியம் நமக்கு கிடைக்கும். யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரைதானே என்று சொல்வது போல பெரிய நல்ல சொற்களை நம்ம தீய வழியிலே செல்லாமல் நல்ல வழியிலே செல்வதற்கு ஒரு சொற்களை எடுத்து சொல்ல வேண்டும். இந்த அழுக்காறு அவாவுள்ளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா நீங்கினாதான் நம்ம அந்த ஆன்மா வந்து தூய்மை அடையும். தூய்மை அடைந்தால் தான் நம்ம இறைவனுடைய திருவடி சேரலாம். இல்லைன்னா நம்ம என்ன செய்வோம், பிறவி எடுத்துக்கொண்டே இருப்போம். பிறவி என்பது பாருங்கள், மாணிக்கவாசகர் சிவபுராணத்தில் அருமையாக பாடுகிறார். எல்லா பிறப்பும் பிறந்தெடுத்தேன், இந்த புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்லுருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கிணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்தில் எல்லா பிறப்பும் பிறந்தது. ஏதோ மனித பிறவி மட்டும் பிறவில்லை, எத்தனையோ பிறவி எண்பத்தி நான்கு லட்சம் யோனி வேத வகை பிறப்புக்கு அவ்வளோ பிறப்புகள்லாம் இருக்குது. இன்னும் அளவு கடந்த பிறவியெல்லாம் நம்ம எடுத்துக்கொண்டே இருக்கிறோம். எழு கடலை மணலை அளவிடின் அதிகம் எனது இடமால் முடிந்த அளவு இந்த திருக்கோயிலுக்கு விளக்கு ஏற்றுவது பெரிய புண்ணியம். விளக்கிட்டார் பேரு சொல்லியும் மெய்நெறி ஞானமாகும் என்று சொல்வது போல ஒரு விளக்கு திருமறைக்காட்டில் எலி தூண்டி விட்டதுக்கு இறைவன் அந்த எலியை மகாபலி சக்கரவர்த்தியானார் அடுத்த பிறவியில். இப்போ ஒவ்வொரு உயிர்கள்லாம் பூஜையெல்லாம் பண்ணியிருக்கு, சிலந்தி பூஜை பண்ணியிருக்கு, யானை பூஜை பண்ணியிருக்கு. எல்லாம் பெரிய புண்ணியம் நமக்கு கிடைக்கும். நம்ம அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம சந்தோஷமாக வாழலாம். ஏன்னா வாழ்க்கையில் வாழ்வதற்கு நமக்கு பொருள் தேவைப்படுகிறது. பொருள் இல்லைன்னா எவ்வளோ கஷ்டப்படுறோம் பாருங்கள். அருள் இல்லார்க்கு உலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு உலகம் இல்லாக என்று வள்ளுவர் சொல்வது போல அந்த அருளையும் பொருளையும் கொடுப்பது அந்த அம்பாள் தான். இப்போ அம்பாள் நவராத்திரி விழாவெல்லாம் பார்க்குறோம். கல்வி, செல்வம், வீரம் மூன்றும் அம்பாள் தான் நமக்கு கொடுக்குறான். வெள்ளத்தால் அழியாது வெந்தரனால் வேகாது வேந்தராலும் கொல்லத்தான் முடியாது கொடுத்தாலும் இறைவன்றி குறைவராது கல்லற்கோ பயமில்லை காவலுக்கோ மிக எளிது உள்ள பொருள் இருக்க புறப்பொருள் தேடி உதவுகின்றார் என்று சொல்வது போல அந்த கல்வியும் செல்வமும் வீரமும் இந்த அம்பாள் தான் நமக்கு கொடுப்பார். அந்த அம்பாளை நம்ம நம்ம நம்மால் முடிந்த அளவு நம்ம செய்யணும்.